அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபாத்திமா, பிறந்த நாள் கொண்டாடலாமா?
வலைக்கும் சலாம் அல்ஃபியா. நான் சொல்றேன் கேளு. வருட வருடம் நமக்கு பிறந்த நாள் வருது. ஆனா அந்த நாள்ல நம்ம என்ன செய்யறோம்? அந்த வருட வருடம் நம்மளுடைய பிறந்த நாள் வருதே, அந்த நாள்ல நம்மளுடைய வயசு ஏறுது அப்படிங்கறது நம்ம என்னைக்காவது சிந்திச்சு பார்த்திருப்போமா? அதாவது நம்மளுடைய மரணம் நம்மளை நெருங்கி கொண்டு இருக்குது, அதை யாராவது சிந்திச்சு பார்த்திருப்போமா? நம்மளுடைய மரணம் நம்மளை நெருங்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கணும். ஆனா பிறந்த நாள் அன்னைக்கு நம்மளுடைய கவனமெல்லாம் எங்க இருக்கும்னு தெரியுமா? எத்தனை கிலோ கேக்கு வாங்குறது, எத்தனை கிலோ பிரியாணி வைக்கிறது, யாரையெல்லாம் கூப்பிடுறது, இப்படிதான் நம்மளுடைய சிந்தனை இருக்கும். ஆனா நம்ம மரணம் நம்மளை நெருங்கி கொண்டு இருக்குது அப்படிங்கறத நம்ம யாருமே சிந்திக்கிறது இல்லை. அல்லாஹ்விடத்துல நம்ம அதிக அதிகமா பாவ மன்னிப்பு கேட்கணும். நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்தும் அழிக்கப்படுவதற்கு நம்ம அதிக அதிகமா பாவ மன்னிப்பு கேட்கணும். பர்த்டே கொண்டாடலாமா அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கிறவங்க வச்சு நம்ம சந்தோஷம் அடையணும் அப்படின்னா வீட்டுல இருக்கிறத வச்சு நம்ம கொண்டாடிக்கலாம். வெளியிருந்து யாரையாவது கூப்பிடுறது, ஆடம்பரமா பண்றது, இதெல்லாம் பண்ணக்கூடாது.
அஸ்தக்ஃபிருல்லாஹ், இவ்வளோ நாளா தெரியாம போச்சு. இனிமேல் நான் தெரிஞ்சுக்கிறேன்.